விமர்சனம் வந்தா மட்டும்தான் வேலை செய்வோம், விளம்பரத்துக்காக மட்டும்தான் வேலை செய்வோம் அப்படின்னு நிறைய பேர் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்களாம். மழைக்காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேருடைய சாயம் வெளுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா என்ன நடக்குது டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? சேந்தமங்கலம் தொகுதியை சேர்ந்த திமுகவினுடைய எம்எல்ஏவான பொன்னுசாமி அவர்கள் உடல்நல குறைவால காலமாயிட்டாரு. அவருக்கு பல கட்சியை சேர்ந்த தலைவர்களும் இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திமுகவுல பொறுத்தளவுல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவருடைய செயல்கள் அப்படிங்கிறது முக்கியமா பழங்குடியின மக்களுக்காக இவர் செஞ்ச விஷயங்கள் அப்படிங்கிறது அளப்பரியது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவருடைய தொகுதியில முக்காவாசி இருக்கிறவங்க பழங்குடியின மக்கள் தான் அப்படின்றதுனால அவங்களோட கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு, முன்னேற்றம் இந்த மாதிரி பல விஷயங்களுக்கும் அவரு நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிருக்காரு. அதனாலேயே அங்க இருக்கிற மக்கள் அவரை கொண்டாடினாங்க. அவருடைய வெற்றிக்குமே இது காரணமா அமைஞ்சதுன்னு நிறைய சொல்றாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு முக்கியமான விஷயங்களை செஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு இல்ல அப்படிங்கிறப்போ திமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகளோ இல்ல திமுக பிரமுகர்களோ நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் யாருமே வரல அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மறைந்த எம்எல்ஏவான பொன்னுசாமி அவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதனாலதான் திமுகவை சேர்ந்த யாரும் நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை வைக்க ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு ஏன், சபரீசன் அவர்களுடைய தந்தையினுடைய மறைவு. சபரீசன் யாரு அப்படின்னு சொல்லணும்னா நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன். அவருடைய தந்தை உடல்நலக்குறைவால காரணமாயிட்டாரு. அவருடைய மறைவுக்கு உறவினர் அப்படிங்கிற முறையில மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்றாங்க. ஓகே. ஆனா திமுகவை சேர்ந்த பல அமைச்சர்களும் திமுக நிர்வாகிகளும் நேர்ல போய் ஆறுதல் சொல்லி அஞ்சலி செலுத்தினாங்க. அப்படி இருக்கப்போ திமுக நிர்வாகியான ஒருத்தர், திமுக எம்எல்ஏ ஒருத்தர் பழங்குடியின மக்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காருங்கிறப்போ ஏன் திமுகவை சேர்ந்த யாருமே வரல? இந்த எப்ப கேட்டாலும் சமூக நீதி சமத்துவம்னு பக்கம் பக்கமா டயலாக் எல்லாம் பேசுவீங்களே, இப்போ ஏன் அதை செயல்படுத்தாம போனீங்கன்னு பல விமர்சனங்கள் வந்ததுக்கு அப்புறமா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. இப்ப அந்த வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இதனால மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒரு விமர்சனம்னு ஒண்ணு வச்சா மட்டும்தான் இல்ல இல்ல அது உண்மை கிடையாது, இதுதான் உண்மைன்னு முந்திக்கிட்டு வந்து வேலை செய்வாங்க, இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்கன்ற மாதிரி கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த அளவுல திமுக மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா அது delta மாவட்டங்களை இந்த திமுக அரசு கண்டுக்காமலேயே விட்டுருச்சு அப்படின்னு தான். எதனால அப்படின்னு கேட்டோம்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் வந்து லாரியில அப்படியே இருந்திருக்கு. அதை அந்த குடோனுக்கு கொண்டு போகாததுனால மழையில நனைஞ்ச அந்த நெல் மூட்டைகள் எல்லாமே வீணா போயிருக்குன்னு விவசாயிகள் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து எதிர்கட்சி தலைவரான eddapadi palanisamy அவர்கள் நேர்ல போய் விவசாயிகளை சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு சில விசாரணைகளையும் செஞ்சிருக்காரு. அதை பத்தி தன்னுடைய எக்ஸ் தளத்திலையும் குறிப்பிட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, திறந்த வெளி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஏற்கனவே பழைய நெல் மூட்டைகள் இருக்கு, அது எதுவுமே குடோனுக்கு எடுத்துட்டு போகல, அதனால புது நெல் மூட்டைகளை இங்க வைக்க முடியல அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. இத பத்தி நான் சட்டப்பேரவையில பேசினப்போ உடனே வேளாண் அமைச்சர் என்ன சொல்றாரு, அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி நாங்க துரிதமா செயல்பட்டுக்கிட்டு வரோம், கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு இரண்டாயிரம் நெல் மூட்டைகள் கிட்ட நாங்க எடை போட்டுக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஆனா அந்த நெல் கொள்முதல் நிலையத்தை நான் ஆய்வு செஞ்சப்போ அங்க இருக்கக்கூடிய லோட்மேன் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு நாளைக்கு எழுநூறுல இருந்து எட்நூறு வரைக்கும் தான் நெல் மூட்டைகள் எடை போடப்படுதுன்னு சொல்றாங்க. இதுலயே திமுக அரசு எந்த அளவுக்கு பொய் சொல்லுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா அதிமுக ஆட்சி காலத்துல நாலு புள்ளி அஞ்சு சதவீதமா இருந்த விவசாய வேளாண் வளர்ச்சின்றது இப்போ திமுக ஆட்சியில பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதமா சரிஞ்சு அகல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இதுதான் திமுக அரசை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைன்றத நம்ம தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே இன்னும் அந்த டிபிசி சென்டர்லயே அப்படியே இருக்கிற காரணத்துல கொள்முதல் செஞ்சா அதை அடுக்க இடமில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது விவசாய பிரச்சனை எடுத்து சொன்னேன். இன்றைக்கு விவசாயிகள் பதினைந்து நாட்களாக, நான் சட்டமன்றத்தில் பேசியது பதினைந்து நாட்களாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த நெல்லை இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டத்தில் சாலை ஓரமாக குவித்து வைத்திருக்கின்றார்கள். அதோட நேரடி நெல் கொள்முதலுக்கு முன்பாக திறந்த வெளியிலே இன்றைக்கு நெல்மணிகளை குவித்து வைத்து மழையிலே அந்த நெல்மணிகளை முளைத்து வீணாக்கப்பட்டு வீணாகி கொண்டிருக்கின்றது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு திறந்த வெளியில் குவித்து வைக்கப்பட்டுள்ள அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் அரசிடம் வலியுறுத்திய போது மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார், நாங்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன், நான் நேரடியாக போய் சென்று பார்த்தேன் என்றெல்லாம் சொன்னார்.
விவசாயிகளை திமுக அரசு கண்டுக்கிறதே இல்ல அப்படின்னு eddapadi palanisamy அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சதும் திமுக சார்புல இருந்து பலரும் அவங்களுடைய எதிர்கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் களத்திலேயே போய் வேலைகளை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஆய்வு பண்ற போட்டோஸ் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமைச்சர் ரகுபதி அவர்கள் இந்த மாதிரியான பொய் செய்திகளை நீங்க நம்ப வேணாம், அதாவது அவங்க லாங்குவேஜ்ல ஒன்றிய அரசு மத்திய அரசு வந்து எங்களுக்கு நிதியை கொடுக்கல, கொடுக்கற நிதியை வச்சுதான் நாங்க வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமா இந்த நெல் கொள்முதல் பிரச்சனைன்னு வர்றப்போ eddapadi palanisamy அவர்கள் போதுமான ஆதாரம் இல்லாம பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் திமுக பிரமுகர்கள் ஒரு வீடியோவை சோசியல் மீடியா முழுக்க வைரல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, எதிர்கட்சி தலைவரான eddapadi palanisamy அவர்கள் இந்த நெல் கொள்முதல் பிரச்சனைகளுக்காக விவசாயிகளை பார்க்க போனப்போ கால்ல செருப்பு போட்டுட்டு நெல்லை போய் மிதிச்சிருக்காரு, இதெல்லாம் வந்து எப்படி ஏத்துக்க முடியும், இதுல எந்த வகையில இவர் விவசாயின்னு சொல்லிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய கேள்விகளை வச்சிருந்தாங்க. அதாவது இவங்க செஞ்ச தப்ப மறைக்கணும்னா வேற யார் மேலேயாவது பழி போட்டுதானே ஆகணும். ஆனா அதுக்கு பதில் தர விதமா இல்ல அவரு செருப்பு போட்டுட்டெல்லாம் அந்த நெல்லுக்கு போகவே இல்ல அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ற ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. அதே சமயம் இன்னொரு கேள்வியும் மக்களுக்கு நடுவுல எழ ஆரம்பிச்சிருக்கு. நெல் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமா வந்து பேச வேண்டியது யாரு? வேளாண் துறை அமைச்சரான பன்னீர்செல்வம் அவர்கள் தான். ஆனா அவரை தவிர நீங்க எல்லாரும் பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களே ஏன்? பொதுவாவே ஒரு பிரச்சனைன்னு வர்றப்போ அந்தந்த துறை அமைச்சர்களை தவிர மத்த எல்லாருமே கரெக்டா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களே எப்படிப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சம் டன் நெல் வந்து வேஸ்டா போயிருக்கு மழையில நனைஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தன்னுடைய நகையெல்லாம் அடமானம் வச்சு இருக்கிற காசை வச்சு எப்படியாவது நெல் கொள்முதல் பண்ணணும்னு தான் இந்த விவசாய வேலை அப்படிங்கறத செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட உழைப்பு எல்லாமே ஒரே நிமிஷத்துல சுக்குநூறா போற மாதிரியான ஒரு மோசமான செயல் இது. முன்னாடியே ப்ராப்பரா மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது, அந்த நேரத்துல இந்த நெல்லை எப்படியெல்லாம் சேமிச்சு வைக்கலான்ற ஒரு திட்டமிடுதல் இருந்திருந்தா இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்காதுன்னு பாஜகவை சேர்ந்தவங்களும் அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப மக்களுடைய கேள்வியெல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த தீபாவளி விடுமுறையை முன்னிட்டு டாஸ்மாக்ல மது விற்பனை மட்டும் கிட்டத்தட்ட எழுநூறு கோடியை தாண்டி போயிருக்கு. அந்த எழுநூறு கோடிக்கு முக்கியம் தர நீங்க ஏன் நெல்மணிகளுக்கு முக்கியத்துவம் தர மாட்டேங்கிறீங்க, ஏன் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டேங்கிறீங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, தமிழகத்தோட நிலைமை ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்றதான் எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல நிறைய பேரு நோட்டீஸ் பண்ணாத விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, திமுக அரசும் மலை கிராமங்களும் சாரி சாரி கைவிடப்பட்ட மலை கிராமங்களும் அப்படிங்கறதுதான் உண்மை. ஏன்னா நாங்க அது பண்றோம் இது பண்றோம்னு சொல்றாங்களே தவிர ஆட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பெரும் பிரச்சனையா பேசப்படுறது இந்த மலை கிராமங்கள்ல போதுமான சாலை வசதிகளே இல்ல அப்படிங்கிற மாதிரிதான். அந்த வகையில எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சமீபத்துல ஈரோடு அந்தியூர் பக்கத்துல இருக்க பர்கூர்ல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. அங்க இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால அந்த இணைப்பு சாலை அப்படிங்கிறது மூழ்கி போயிருக்கு. இது முதல் முறையா நடக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி மழை பாதிப்பு வருது அப்படிங்கிறப்ப இந்த பர்கூர் மக்களினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையா தான் இருக்கு. அவங்களது மட்டுமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. வால்பாறையில இருக்கக்கூடிய பல மலை கிராமங்களா இருக்கட்டும், ஊட்டியில இருக்கக்கூடிய மலை கிராமங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த சாலை வசதி அப்படிங்கிறதே ஒரு பெரும் கனவா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அட ஏன்டேடி நீ வேற, நீ மலை கிராமங்களுக்கெல்லாம் போயிட்ட. திமுக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க விளம்பரம் பண்ற ஒரே ஒரு சென்னை தான். சென்னை மாகாணத்துக்கு நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம். ஆனா சென்னையிலேயே இப்போ ஒரு ஏரியாவுல சாலையில ஒரு மிகப்பெரிய பள்ளம் திடீர்னு ஏற்பட்டிருக்கு. அது இப்போ ஒரு பெரும் பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை குறிப்பிட்டு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை இந்த சாலை மேம்பாட்டு பணிகளுக்காக ஒதுக்கி இருக்கோம்னு நீங்க சொன்னீங்களே, அந்த காசெல்லாம் என்னதான் பண்ணீங்க? நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்காதேன்னு கேள்வி கேட்டிருக்காரு. திமுக சென்னையை வச்சு விளம்பரம் பண்றாங்கன்னு சொன்னது இந்த சாலைக்கு மட்டும் கிடையாது, முக்கியமான ஒரு விஷயம் மழை வெள்ளத்துக்கும் தான். ஏன்னா சென்னையில மழைநீர் வடிகால் போட்டாச்சு, எந்த இடத்துலயும் மழை நீர் தேங்கியே நிக்காது. அப்படியே தேங்கினாலும் அடுத்த ஒரு மணி நேரத்துல வடிஞ்சு காணாம போயிடும், மழை பெஞ்சதே தெரியாம போயிடும்னு பக்கம் பக்கமா வசனங்கள்லாம் பேசினாங்க. ஆனா இவங்க டார்கெட் சென்னை, ஏன்னா சென்னையை பத்தி பேசினா மக்கள் எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு. இப்போ தமிழகத்துல மத்த ஊர்களும் வெள்ளத்துல மிதந்துகிட்டு தான் இருக்கு. அதை எப்ப கண்டுக்க போறாங்க? இதுவும் முதல் வாட்டி கிடையாது. போன வருஷமே இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல மழைக்காலம் ஆரம்பிச்சப்போ மோசமா பாதிக்கப்பட்டது நம்ம சென்னைன்னு நினைச்சா கிடையாது, மதுரை பெருமளவுல பாதிக்கப்பட்டிருந்தது. அதை பத்தி பெருசா யாரும் பேசவும் கிடையாது. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திண்டிவனத்துல குடியிருப்பு பகுதிகளை சுத்தி மழை நீர் தேங்கி இருக்கு. வீடுகளுக்குள்ள மழை நீர் புகுந்ததுனால மக்கள் எல்லாரும் கடும் அவஸ்தைக்காலா இருக்காங்க.
இங்க இந்த மழை தண்ணி வடிகால் அடைப்பு இருக்கிற வாசி சரியா தண்ணி வெளியில போக மாட்டேங்குது, அடைச்சிட்டு நிக்குது. இதுல பாதாள சாக்கடை தண்ணியும் கலந்துருச்சு. இதுல எல்லாம் குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு எல்லாம் ஜுரம் வருது. அதனால எவ்வளவு சீக்கிரமா எங்களுக்கு வடிகால்ல இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றி நிரந்தர தீர்வு கொடுங்க. ஒரு சின்ன மழை ரெண்டு நாள் மழை பெஞ்சாலே தாங்க மாட்டேங்குது, ஏரியா ரொம்பிடுது. இதை சுத்தி இருநூறு வீடுங்க இருக்குங்க. இருநூறு குடியிருப்புகளுக்கும் நாங்க இதுல அவஸ்தைப்படுறோம்.
அதே மாதிரி விழுப்புரம் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் செலவுல கட்டப்பட்ட ஒரு புது பாலம் ஒண்ணு வந்து மழையினால வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுவும் இப்போ ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. நீங்க செலவு பண்ணி கட்டுறீங்க, ஆனா திறந்த உடனே இப்படி இடிஞ்சு விழுகுதுன்னா என்னங்க சார் உங்க நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. முக்கியமா இந்த மழை காலங்கள்ல சென்னையிலேயே இன்னும் நீர் வடிஞ்சபாடு கிடையாது. மழை பெய்யுது அப்படின்னா பெரும்பாலான பகுதிகள்ல மழை நீர் அப்படியே தேங்கி இருக்கு. அதனால மக்களுக்கு உடல் நல பாதிப்புகள் பல ஏற்படுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சென்னையை மட்டும் டார்கெட் பண்ணா போதும், சென்னையை பத்தி பேசினா போதும், ஆஹ் சென்னை தப்பிச்சிருச்சுன்னு மக்களை நம்ப வச்சா போதும்னு தான் திமுகவை சேர்ந்த எல்லாரும் பெரும்பாலும் போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விளம்பரத்துக்கு போட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர சுத்தி இருக்க ஊர்களான விழுப்புரம், திண்டிவனம், மதுரை, திருச்சி, தேனி இந்த மாதிரி பல ஊர்கள்ல வெள்ளப்பெருக்குன்னு ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. விவசாயிகள் அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இனி வர காலங்கள்ல மோசமான பருவநிலை தான் இருக்க போகுது. அப்படிங்கிறப்போ அந்த மழையில இருந்து எப்படி தப்பிக்கிறது, இதையெல்லாம் பத்தி திமுக அரசு கொஞ்சமாவது யோசிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதத்தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு ஊரை போக்கஸ் பண்ணா மக்களை ஈஸியா அட்ராக்ட் பண்ணிடலாம்னு நீங்க நினைச்சீங்க. ஆனா ஒவ்வொரு ஊரும் இப்ப பாதிக்கப்படப்பட திமுகவினுடைய ஆட்சி காலம் எப்படி இருக்கு அப்படின்ற சாயம் இப்ப வெளுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சியும் பிற கட்சிகளும் மட்டும் கிடையாது, பொதுமக்களும் பல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறப்போ ஏன் இங்க மழைநீர் வடிகால் இல்ல, ஏன் இந்த இடத்துல சாலை சரியா போடப்படலன்னு பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இதுவே திமுக அரசுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்குன்றப்போ இப்போ இன்னொரு தலைவலி அவங்களுக்கு ஆட் ஆக போகுது. தமிழ்நாட்டுல அடுத்த வாரம் எஸ்ஐஆர் பணிகள் தொடங்க போகுது. அதாவது தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் வந்து அடுத்த வாரம் தமிழகத்துல தொடங்க போகுது. தமிழகத்துல மட்டும் கிடையாது, எந்தெந்த மாநிலங்கள்ல கூடிய விரைவில் தேர்தல் வரப்போகுதோ அந்த மாநிலங்கள்ல இந்த எஸ்ஐஆர் அடுத்த வாரம் தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தளவுல முறைகேடுகள் நடக்குதுன்னு சொல்றதும் திமுக அரசு தான். ஆனா எஸ்ஐஆரே வேண்டான்னு சொல்றதும் திமுக அரசு தான். இப்போ இந்த விஷயம் வரப்போகுது அப்படிங்கிறப்போ இதுக்கு என்னென்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி நீங்க நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.